மேடையில் அமர்ந்திருக்கின்ற என் சக நண்பர்களே சக நண்பர்களே நான் சொல்றேன் எல்லாருக்கும் முடி கருப்பா இருக்கு எனக்கு மட்டும் இல்லையா இருக்குது சொல்லலாமா சக நண்பர்களே ஆமா கையடிச்சுக்கிட்டா வயசு கம்மியாக தான் இருக்கு ரொம்ப ஆரோக்கியமான நல்லவர்களுக்காக விழா எடுப்பது விளம்பரத்துக்காக விழா எடுப்பது என்பது வேறு நல்லவர்களுக்காக விழா எடுப்பது என்பது வேறு இந்த விழா எடுக்கிறதுனால செல்வகுமாருக்கு எந்த லாபமும் கிடையாது விழா அதுல நிறைய லாபம் உண்டு சொல்லுவாங்க ஒரு மனிதனுடைய படி வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் அவனுடைய இறப்பு சரித்திரமாக இருக்க அப்படிப்பட்ட ஒரு சரித்திர புருஷனுடைய நண்பர் செல்லுமார் அவர்கள் எடுத்திருக்கிறார் சொன்ன மாதிரிதான் நாங்கள் ஒரே கால நண்பர்கள் வர முடியாத நிலைமை ரொம்ப டயர்டா ரொம்ப வீக்கா அவர் கூட உட்கார்ந்த உழைச்சாச்சு நல்லா உழைச்சாச்சு ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நல்லா நீங்க உழைக்கணும் தான் ட்ரை பண்ணிட்டு ஆனாலும் செல்வகுமார் எங்கேயாவது கூப்பிட்டாருன்னு உடனே வந்துடுவேன் ஏன்னா எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அவர் செல்வகுமார பேர் நாங்கள் வேறே நினைக்கிறது கிடையாது அவரும் எங்களை வேறே நினைக்கிறது கிடையாது எங்கள் குடும்பத்தில் ஒரு தலைவர் இருபத்தைந்து ஆண்டு காலமாக எங்கள் குடும்பத்தில் ஒருவராக அவர் நான் என்றைக்குமே ஒரு பிஆர்ஓவாக நினைச்சது கிடையாது இன்றைக்கி வேணாம் நான் அவரை தயாரிப்பாளராக நினைக்கிறேன் நாங்கள் அதுவும் சாதாரண தயாரிப்பாளரில் இளையதளபதி விஜய் வச்சு படம் எடுத்துட்ட ஒரு தயாரிப்பு எனக்கே நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கால் சீட் கிடைக்கிது அவர் உடனே கேட்ட உடனே கிடைச்சிச்சு அப்படி அருமையான விழா காமராஜர் அவர்கள் எனக்கு காமராஜரை பற்றி உண்மையில் இந்த குழந்தைகள் சொன்னதுல பாதி கூட எனக்கு தெரியாது அவமானமா இருக்கு ஆனா ஒன்று மட்டும் தெரியும் அரசியலை ஒரு கடைஞ்சி எடுத்துட்டு அழகா சொன்னாரு ஒரு சுத்தமான பரிசுத்தமான ஒரு அரசியல்வாதியார் காமராஜருக்கு பிறகு தன் குடும்பத்தை எப்படி பண்ணிக்கிறது தன் பிள்ளையை எப்படி வளர்த்துகிறது இப்படித்தான் அரசியல்வாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களை தவிர ஒரு இது ஒரு வியாபாரமாக தெரியல அவருக்கு யாருமே வந்து காமராஜர் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கல அதனாலதான் கடைசி வரைக்கும் சுத்தமாவே இருந்துட்டு போயிட்டாங்க சார் இது நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இதுல இவ்வளவு சம்பாதிக்கலாம் இது நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இவ்வளவு கொள்ளையடிக்கலாம் இதை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்க லேண்ட் வாங்கி போடலாம் இப்படிலாம் அப்ப அட்வைஸ் பண்றதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆனால் அப்படி அட்வைஸ் பண்றதுக்கு யாராவது இருந்திருந்தா கூட காமராஜர் அவங்களை எல்லாம் கழுத்து பிடிச்சி தள்ளி இருப்பாரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது காமராஜரை பற்றி க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவருடைய தாயார் சாதாரண மண் வீடு மேலே குடிசை போட்டிருக்கோன்னு சொல்லுவாங்க அவர் ஊரில் அந்த அம்மா தினம் தண்ணி எடுக்கிறதுக்காக காமராஜருடைய தாயார் தினம் தண்ணி எடுக்கிறதுக்காக வெளியில் வந்து அந்த ப பஞ்சாயத்து போடு வச்சுருப்பாங்க ஒரு பப்ளிக் பைப் கொலை அதில் இருந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்க இவர் சிஎம் ஆனவுடனே அந்த ஊரில் இருந்த சேர்மன் என்ன அதுல அதுலேருந்து ஒரு குழா போட்டு காமராஜர் வீட்டுக்குள்ள அம்மா அம்மாவுடைய வீட்டுக்குள்ளே கனெக்ஷன் கொடுத்துட்டார் ஏன் இந்த அம்மா வந்து வெளியே வந்து தண்ணி எடுக்கணும் இவர் என்னைக்காவது ஒரு நாள் அப்படியே சுத்திட்டு தமிழ்நாடுலாம் சுத்திட்டு போகும்போது தான் வீட்டுக்கு போயிருக்கிறேன் போனா வீட்டுக்குள்ள அந்த பைப்பை என்ன எட்டாவது புதுசா இருக்குது இப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது அந்த சேர்மன் அவர் உள்ளே போட்டு நீங்கள் உள்ளே தண்ணி பிடிச்சிக்கன்னு சொன்னாரு இந்த ஊரில் இருக்க அத்தனை ஜனங்களும் வெளியே போய் குழாயில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க நீ மட்டும் என்ன வீட்டுக்குள்ளே தண்ணி பிடிக்கிறது அந்த சேர்மனை கூப்பிட்ட உடனே சாயந்தரத்துக்குள்ளே இந்த பைப்பை கனெக்ட் கட் பண்ணணும் அவங்க எப்பவும் போல வெளியில் போய் தண்ணி தண்ணி எடுத்துக்கிறாங்க இப்படி சொல்லக்கூடிய தலைவர்கள் இன்று யாராவது இருக்கா

அதனால இவர் அரசுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கு எவ்வளவு ஒரு லட்சத்தி எண்பத்தி கோடி அவர் ஒரு பத்து நிமிஷம் தலையை கையில பிடிச்சிட்டு அந்த ஜட்ஜி இப்படியே உட்கார்ந்துருக்கார் எதுக்குன்னு தெரியல பிபி கேட்டிருக்கிறாரு என்னங்க சைலண்ட் ஆகிட்டு இல்லை நீ சொன்னதுக்கு எத்தனை சைபர்னு நான் நோட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு புரியல அப்படி அந்த அரச எல்லாவை பயம் கொள்ளும் அரச எல்லாவ ஒரு ஒரு பிராணாகрия ஒரு அசிங்கம் அப்படியே மாறிக்கிட்டே இருந்த அந்த காலகட்டம் ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி புரட்சி ஒரு நம்பிக்கை எனக்கு ஏற்படுத்த கொஞ்சம் தெளிவு வந்துவிட்டது என்று எனக்கு ஒரு சந்தோஷம் ஏதோ வந்து ஒரு லட்சம் காமராஜர்கள் திறந்து மறுபடியும் திறந்து வந்துட்டாங்க அப்படின்னு நினச்ச அதை இந்த மேடையிலே காணாமல் தான் நம்மளால முடியல ஆ இந்த ஹீரோ வந்து சினிமாவில் வந்து பத்து பேரை அடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் தப்பு பண்ணுறவங்களெல்லாம் அடிக்கிறான் ஒரு ஹீரோ அந்த சினிமா பார்க்கலாம் சந்தோஷப்படும் அது எப்படின்னா நிஜத்தில் நம்மளால் அடிக்க முடியல தப்பு பண்ணுறவன் ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவோன்னு சந்தோஷப்படும் அந்த மாதிரி இந்த வயசில் எங்களால் இன்னும் பெரிய புரட்சிகள்லாம் பண்ண முடியாது காமராஜரை போல கக்கனை போல ஒரு அறிஞர் அண்ணாமை போல இப்படி தலைவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டில் பிறந்து வந்துவிட்டார்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வயது இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கு தமிழ்நாடு தலையெழுத்தே மாறிடும் நாம் பார்த்தோம் கோபம் கோபத்தை மட்டும்தான் வெளியே காட்ட அத்தனை பேரும் கொதிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காமராஜ் என்ற ஒரு அந்த பேரின் போது இன்னைக்கு இந்த இளைஞர்கள்லாம் பேசினாங்க அதை போல அந்த இளைஞர்களை உருவாக்கி அந்த ஆசிரியர் சந்தோஷமா இருந்துச்சு என்னென்னத்தையோ கத்துக் கொடுத்து இருக்கிறாங்க இப்படி சரித்திரம் சார் நம்ம தவணும் நினைப்பேன் நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக காந்தி வந்து சொல்லுவாங்க ஒரு தட மதுரைக்கு வந்தாரு மதுரைக்கு வரும்போது அப்படி சுத்திட்டு வரும்போது ரொம்ப பேர் இந்த விவசாய புலம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து விவசாய குடும்பங்கள் தான் ரொம்ப அதிகம் மதுரையை சுற்றி ரொம்ப பேரு ரொம்ப பேரு வந்து அப்படி அடிச்சு கட்டிட்டு ஒரு துண்டை போட்டு

வந்து அவர் இருக்கும்போது போது எண்பது கோடி இந்தியர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு இப்போ நூத்தி இருபது கோடி இருக்கலாம் எண்பது கோடி மக்களும் என்றைக்கு மேல் சட்டை உடுத்துகிறார்களோ தான் நான் சட்டை உடுத்துவேன் எப்படியாப்பட்ட தலைவர் என்ன கஷ்டப்பட்டாங்க அந்த சரித்திரமெலாம் தயவுன்னு ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுங்க அந்த ஜாலியன் வாழ பார்த்துல திரு வரிசையா பத்து பேரை நிற்க வச்சு அந்த பக்கம் திருப்பி நிக்க வச்சு எந்த நேரத்தில் ஷூட் பண்ண போறான்ற ஒரு ஒரு படபளப்பை ஏற்படுத்தி ஷூட் பண்ணி தரணும் ஜாலியன் வாழ பாத்தான்னு நினைக்கிறேன் கொடுமையான விஷயம் உப்பு சத்தியாகிரகத்தில் காந்தியை ஓட ஓட விட்டு அவர் கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடுறார அடிக்கிறாங்க கொடிகார்த்த குமரன் சாகர வரைக்கும் அந்த கொடியை கீழே போல என் உயிர் இருக்கின்ற வரை என் கொடி கீழே விழுகாது என்று வாழ்ந்த தலைவர் இப்படியெல்லாம் கொடுத்து அவர்கள் உயிரையெல்லாம் கொடுத்து வாங்கின சுதந்திரம் நமக்கு மீண்டும் ஒரு சுதந்திரம் வேண்டும் அந்த சுதந்திரத்திற்காக தயவன்றி ஆசிரியர்கள் தான் வந்து அதுக்கு ஏன்னா உங்கள்கிட்ட தான் இளைஞர்கள் இருக்காங்க உங்கள்கிட்ட தான் இளைஞர்கள் இருக்காங்க நான் பார்க்கின்ற இளைஞர்களை எல்லாம் முடிந்தவரை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன் சொல்லாம் இதுதான் நாடுபடியே போயிட்டு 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 நாளைக்கு பாலைகோணமாக போயிடும் போல இருக்கு மறுபடி நமக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும் அந்த சுதந்திரம் அடுத்த வருஷமாக இருக்கலாம் அதற்கு அடுத்த வருஷமாக இருக்கலாம் மிக விரைவில் நமக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும் அது அந்த சுதந்திரத்திற்கு மீண்டும் தமிழ்நாட்டிலே காமராஜர்கள் த வேண்டும் என்று கனவு கண்டு நான் விடைபெறுகிறேன் நன்றி